பொதுமக்களுக்கு மொத்தமா ஒன்று சொல்லிக்கிறோம், நீங்க கடைசியா வாங்கின அந்த 1000 ரூபாய் இந்த 5000 தான் இருக்கும். இந்த 5000க்கு அப்புறம் இவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு எந்த நிதியும் தரப்போவதில்லை. இவர்கள் திரும்பவும் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்க போறதில்லை. கடைசி வருஷம் இதே மாதிரி ஒரு 4000மோ 5000மோ போட்டு முடிச்சிருவாங்க. இனிமேல் உங்க அக்கௌண்ட்ல இந்த 1000 ரூபாய் சம்பந்தமாக இந்த திமுக அரசு ஒரு ரூபாய் கூட வரவு வைக்க மாட்டார்கள். அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு இன்னைக்கு வந்து தமிழக அரசுடைய இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. நேற்றே இதை பத்தி பேசியிருந்தோம். என்னன்னா, கடந்த ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து பெரும்பாலான முக்கிய இலாக்காக்கள் துறைகளில் வந்து இவங்க வந்து 4000க்கும் மேற்பட்ட டெண்டர்கள் வந்து எந்தவித பட்ஜெட் தாக்கலும் செய்யறதுக்கு முன்னாடியே வந்து கிட்டத்தட்ட 15,000 கோடிக்கு மேல டெண்டர் விடப்பட்டுள்ளது. இதுக்கெல்லாம் எங்கிருந்து நிதி இவங்க நிதி ஆதாரத்தை பண்ணாங்க, எப்படி அப்ரூவல் கிடைச்சுன்னு தெரியல. ஆனால் இது எல்லாமே அவசர கதியில இருக்கிறவரை தூர்வாரிட்டு போகணுன்ற கோணத்துல தமிழக அரசு, திமுக அரசு 15,000 கோடி அளவுக்கு டெண்டர் விட்டுட்டாங்க நேற்று பேசியிருந்தோம். இன்னைக்கு இடைக்கால பட்ஜெட்ல இதுவரை தமிழகத்திற்கு எந்த நலனும் இவர்கள் செய்யவில்லை என்பதை காட்டுகிறது. பொதுமக்களுக்கு மொத்தமா ஒன்று சொல்லிக்கிறோம், நீங்க கடைசியா வாங்கின அந்த 1000 ரூபாய் இந்த 5000 தான் இருக்கும். இந்த 5000க்கு அப்புறம் இவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு எந்த நிதியும் தரப்போவதில்லை. ஏற்கனவே இவங்க சொன்னாங்கல்ல, வந்த உடனே மாதம் 1000 ரூபாய் தருவேன்னு சொன்னாங்க. 30 மாதம் கழிச்சு தான் உங்களுக்கு அந்த பணத்தையே கொடுத்தாங்க. இப்பயும் அதே மாதிரிதான் இந்த கடைசியாக கொடுத்த 5000 ரூபாயோட இதை முடிச்சு கட்டி விடுவார்கள். இவர்கள் திரும்பவும் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்க போறதில்லை. கடைசி வருஷம் இதே மாதிரி ஒரு 4000மோ 5000மோ போட்டு முடிச்சிருவாங்க. இனிமேல் உங்க அக்கௌண்ட்ல இந்த 1000 ரூபாய் சம்பந்தமாக இந்த திமுக அரசு ஒரு ரூபாய் கூட வரவு வைக்க மாட்டார்கள். அதற்கான எந்த அறிவிப்பும் இந்த பட்ஜெட் இல்லை. ஸோ மொத்தமாக இவர்கள் தமிழக மக்களையும் தமிழக வளங்களையும் சுருட்டும் பட்ஜெட்டாக இது திமுக அரசுடைய குடும்ப பட்ஜெட்டாக இருக்கு. 5 பைசா தமிழக மக்களுக்கு, இதனால் பாமர மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, சிறு குறு தொழில்களுக்கு எந்த வகையிலும் எதுவுமே பிரயோஜனமே இல்லை. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டெபிசிட், அதாவது 22,000 கோடி அளவுக்கு டெபிசிட் காட்டியிருக்காங்க. அதாவது 10 லட்சம் கோடியை தாண்டியது கடன். ஆனால் இவர்கள் வருவாயை பெருக்கிறதுக்கு எதுவுமே செஞ்சதில்லை. அதாவது சிறப்பு திட்ட அமலாக்கத்துறைன்றதுக்கு தான் உதயநிதியை போட்டாங்க. உதயநிதியாக ஏதாவது செஞ்சிருக்காருன்னு பார்த்தா அதுவும் செய்யல. வருவாயை பெருக்கிறதுக்கு இவங்க ஒரு புதிய திட்டங்கள் அரசுடைய வருவாயை பெருக்கிறதுக்கு கடைசியாக காமராஜர் காலத்தில், எம்ஜிஆர் காலத்தில் கொண்டு வரப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள் மூலம் தான் வருவாய் இருக்கு. அதையும் இவர்கள் நஷ்டத்தில் இயங்க வைத்து விட்டார்கள். எந்த விதத்திலும் வருவாயை பெருக்கிறதுக்கு இவங்க தமிழக அரசால இதுவரைக்கும் புதுசா எந்த அறிவிப்பும் வரலை. தனியாக அவர்கள் குடும்பங்கள் செய்யும் தொழில்கள் மட்டுமே வளர்ந்துகிட்டு இருக்கு. தமிழக அரசு நொடிஞ்சு போய் நோயாளியாக படுக்கை அறையில் தான் கொண்டு போய் வைக்க வேண்டிய அளவு தான் இந்த தமிழக அரசு என்ஜின் இருக்கு. ஸோ மொத்தமாக தமிழக மக்களுக்கு ஒரு விரோதம் அளிக்கும் பட்ஜெட்டாக தான் இருக்கு.
இந்த பட்ஜெட்டை வந்து முதல்வர் வந்து எக்ஸ் தளத்தில் போட்டிருக்காரு. தமிழ்நாடு தான் வந்து இந்தியாவிற்கான மாடல் என்று.
இல்லை, அவருக்கு வந்து இந்த பட்ஜெட்டை பற்றி எதுவுமே தெரியாது, என்ன நடக்குன்னு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு தேவையான வகையில் என்னென்ன பணம், எவ்வளோ கமிஷன் வாங்கணுமோ, எவ்வளோ வாங்கணுமோ அதெல்லாம் அந்த குடும்பத்தில் பார்த்துக் கொள்கிறார். ஸோ அவருக்கு வந்து இந்த பட்ஜெட்ல என்ன வாசிக்கப்பட்டுள்ளது, அவருக்கு இந்த பட்ஜெட் அவர்களுக்கு என்ன தேர்தல் வாக்குறுதி என்ன கொடுத்தார்கள், எதுவுமே அவருக்கு தெரியாது. இது மொத்தமாக தமிழக மக்களுக்கு விரோதமான பட்ஜெட்டாக இருக்கும்.